அனைவருக்கும் வணக்கம். ஒரிசாவுடைய நாடாளுமன்ற தேர்தலில் மோடியும் அமித்ஷாவும் பேசியிருப்பது மிகப்பெரிய சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. ஒட்டுமொத்தமான தமிழர்களையும் அவமானப்படுத்துவது போல் மோடியும் அமித்ஷாவும் பேசிவிட்டார் என்று தமிழ்நாட்டுடைய ஆளும் கட்சி எதிர்கட்சி என்று எல்லோரும் எதிர்ப்பு தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அப்படி மோடியும் அமித்ஷாவும் தமிழர்களை இழிவுபடுத்துவது போல, தமிழர்களை அசிங்கப்படுத்துவது போல என்ன பேசினாங்க, உண்மையிலே அவங்களுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறதா இந்த காணொலியில் நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
ஒரிசாவுடைய நாடாளுமன்ற தேர்தலில் அமித்ஷா அவர்கள் பேசுறாரு. பேசும்போது ஒரிசாவை ஒரு ஒரிசாக்காரன் தான் ஆளணும், ஆனால் தமிழர் இங்க ஆளுவதா, இங்க வந்து எப்படி தமிழை தாய்மொழியாக கொண்ட ஒருவன் முதலமைச்சராக வர வர இயலும், இதை வந்து பூரி ஜெகநாதனுடைய மக்கள், அவரை வழிபடக்கூடிய மக்கள் வந்து ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த ஒரியாக்காரன் ஒரிசாக்காரன் இங்கே முதலமைச்சராக வர வேண்டும் என்றால் நீங்க பிஜேபிக்கு ஓட்டு போடுங்கிறாரு. ஏன் அப்படி பேசுறாரு? தமிழ்நாட்டையே இங்க தமிழர் ஆளணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம், இல்ல ஒரிசால போய் தமிழர் ஆள போறாரா அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது இல்லையா? அந்த ஒரிசாவில் ஏன் ஒரியக்காரன் ஆளணும், ஏன் தமிழன் ஆளக்கூடாது என்று அமித்ஷா சொல்றாருன்னா, ஒரிசாவுடைய பிஜு ஜனதா தளம், அந்த பிஜு ஜனதா தளத்துடைய தலைவர் நவீன் பட்நாயக், அவர் தான் இன்றைய முதலமைச்சர். நவீன் பட்நாயக்குடைய உதவியாளராக, தனி தனிப்பட்ட உதவியாளராக இருந்தவர் ஐஏஎஸ் அதிகாரி மரியாதைக்குரிய வி கார்த்திகேய பாண்டியன். ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் பேட்சில் அவர் ஐஏஎஸ்ஆ பாஸ் ஆகி ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஒரிசாவுக்கு போறாரு. ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அவர் நவீன் பட்நாயக்குடைய தனிச்செயலராக வர்றாரு. அதற்கு பிறகு அவருடைய நம்பிக்கையை பெற்று அங்கிருக்கக்கூடிய மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை செய்து அன்பாக நடந்து கொண்டு ஒரு வெளிப்படைத்தன்மையான நேர்மையான அதிகாரியாக இருந்ததுனால அவரை அங்க இருக்கக்கூடிய நவீன் பட்நாயக் ரொம்ப பிடிச்சு போகுது. அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வாக்குல அவருக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கப்படுகிறது. நவீன் பட்நாயக் தன்னுடைய அரசியல் வாரிசு என்று அறிவிக்கிற அளவுக்கு அவர் நவீன் பட்நாயக்குடைய மிகப்பெரிய விசுவாசியாக மாறுகிறார். திருப்பி ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு அந்த ஐஏஎஸ் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு பிஜு ஜனதாதளம் கட்சியில் இணைந்து அமைச்சராகப்படுறார். இன்னைக்கு ஒரிசாவுடைய நவீன ஒடிசாவுடைய திட்ட அமைச்சராக, ஒரு சிறப்பு திட்ட மேலாண்மை அப்படிங்கிற மாதிரி நவீன ஒரிசா, மாடர்ன் ஒரிசாவுடைய அமைச்சராக இன்னைக்கு வி கார்த்திகேய பாண்டியன் இருக்காரு. மதுரை மேலூரை பூர்வீகமாக கொண்டவர், ஒரு பச்சை தமிழர், தூய தமிழர். அவரு அங்க போயிருக்காரு. ஒரு மண்ணின் மகன் தான் மண்ணை ஆள வேண்டும் என்கிற கொள்கையின் அடிப்படையில கார்த்திகேய பாண்டியன் போய் அங்க கட்சி தொடங்கி அந்த கோட்பாட்டை விளக்கி கொள்கையை வச்சு அவர் அங்க அரசு கட்சி தொடங்கி முதலமைச்சரை வந்தா எதிர்க்கலாம். நவீன் பட்நாயக்குடைய தனிப்பட்ட விசுவாசியாக மாறி அவருடைய அன்பை பெற்று அதன் பிறகு அந்த கட்சியில இணைந்து அவர் இவருடைய அரசியல் வாரிசாக அறிவிக்கிற அளவுக்கு போயிருக்காருன்னா அவர் எந்த அளவுக்கு உண்மைத்தன்மையாக நவீன் பட்நாயக் இருந்திருக்கணும். இப்ப நம்ம ஒண்ணு பார்ப்போம். தேசிய அரசியலை பேசக்கூடிய கட்சி பாரதிய ஜனதா கட்சி.
அது ஒன்றும் மாநில கட்சி இல்லை, அது குறிப்பிட்ட ஒரு மாநிலத்துக்கான தேசியம் பேசல, இந்திய தேசியம் பேசுகிறது. We are all இந்துஸ்ங்கிறது, நாம் எல்லோரும் இந்துக்கள்ங்கிறது. நாம் எல்லோரும் இந்துக்கள் என்றால், நாம் எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்றால், we are all Hindus என்றால் அமித்ஷாவும் இந்து, நவீன் பட்நாயக்கும் இந்து, கார்த்திகேய பாண்டியனும் இந்து. அப்படி என்றால் ஒரு இந்து இந்து மாநிலத்தை, ஒரிசா மாநிலத்தை ஆளுவதற்கு ஏன் அமித்ஷா எதிர்க்கிறாரு? நாம எல்லாம் இந்துக்கள் தானே. நீங்க ஒரு மாநில கட்சியா இருந்து, ஒரிசா கட்சியா இருந்து ஒரிசாவை ஒரிசாவை பூர்வீகமாக கொண்ட ஒருத்தன் தான் ஆளணும் என்று சொன்னால் அதில் ஒரு லாஜிக் இருக்கு, நியாயம் இருக்கு. ஒரிசாவை ஒரிசா தாய்மொழியாக கொண்டவன் தான் ஆளணும். தமிழ் தேசிய கோட்பாட்டை ஏற்றுக்கொண்ட நாம அப்படித்தான் அதை பார்க்கிறோம். நம்ம எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா நவீன் பட்நாயக் அவரை முதலமைச்சர் வேட்பாளராக ஒன்றும் அறிவிக்கல. இவருக்கு எழுபத்தி ஏழு வயசு ஆயிருச்சு. தன்னுடைய அரசியல் வாரிசு என்று அங்கீகரித்திருக்காரு. முதலமைச்சர் வேட்பாளர் கார்த்திகேய பாண்டியன் கிடையாது. அவர் கார்த்திகேய பாண்டியன் வந்து அங்க ஒரு அமைச்சராக இருக்காரு. ஒரு அமைச்சராக தமிழன் இருப்பதையே, ஒருவேளை எழுபத்தி ஏழு வயசாவது, இந்த முறையும் பிஜு ஜனதாதளம் வெற்றி பெற்றா அவருக்கு முதலமைச்சர் பதவியை முழுமையாக கொடுத்திருக்கான வாய்ப்புகள் இருக்கிறதோ என்று பயந்துகிட்டு ஒரு தமிழன் கையில் அதிகாரம் போய் ஒரு தமிழன் சிறந்த ஆட்சியை ஒரிசாவில் நடத்திவிடக் கூடாது என்கிற அப்பட்டமான காழ்ப்புணர்ச்சியில ஒரு இன வெறியை தூண்டி விட்டிருக்கிறது பாரதிய ஜனதா கட்சியும் அமித்ஷாவும். அப்புறம் என்ன நீங்க வந்து இந்து தேசியம் பேசுறீங்க, அப்புறம் என்ன நீங்க இந்திய தேசியம் பேசுறீங்க? சரி, ஒரிசாவில் ஒரிசாக்கார மட்டும்தான் அதிகாரத்தில் இருக்கணும்னா தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியில எதுக்கு அமர் பிரசாத் ரெட்டியை கொண்டு வச்சிருக்கீங்க? தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியில எதுக்கு கேசவ விநாயகர் இருக்காரு? எதுக்கு எல்முருகன் இருக்காரு? எதுக்கு ராம சீனிவாசன் இருக்காரு? இன்னும் தமிழ்நாடு பாஜக எத்தனையோ தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள், கன்னடத்தை தாய்மொழியாக கொண்டவர்கள், மலையாளத்தை தாய்மொழியாக கொண்டவர்கள், ஒட்டுமொத்தமாக பாரதிய ஜனதா கட்சியும் கோலோச்சுறாங்க. கேசவ விநாயகம் என்கிற ஒரு மலையாளி தான் ஒட்டுமொத்தமான பாரதிய ஜனதா கட்சியில யார் மாவட்ட செயலாளராக வரணும், யார் மாவட்ட தலைவராக வரணும், யார் துணை பொதுச் செயலராக வரணும், யார் பேச்சாளராக வரணும், யார் எந்த தொகுதியில் போட்டியிடணும் என்று எல்லாவற்றையும் தீர்மானிப்பது ஒரு மலையாள தாய்மொழியாக கொண்ட கேசவ விநாயகம். அந்த கேசவ விநாயகத்துக்கு தமிழ்நாட்டில் என்ன வேலை? கார்த்திகேய பாண்டியன் ஒரிசாக போனா உங்களுக்கு வலிக்குது, கேசவ விநாயகம் தமிழ்நாட்டுக்கு வந்தா இனிக்குதோ?
महान उत्कल प्रदेश पर कोई तमिल बाबू शासन कर सकता है क्या? अरे जोर से बोलो, कर सकता है क्या? उत्कल भूमि पर शासन उत्कल भूमि की संतान ही करेगी जो ओडिया भाषा में बात कर सके।
தேசிய நீரோட்டத்தில் இணைய ஓடி வாருங்கள், நாம் எல்லோரும் இந்துக்கள், எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் அப்படின்னு பேசக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி இப்பொழுது என்ன பேசுகிறது? தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சி சொல்கிற பொழுது தமிழ் தேசியம் என்பது இனவெறி, பாசிசம், ராசிசம். தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டும் என்று சொல்வதே ராசிசம், பாசிசம் என்றால் நீங்க ஒரிசாவை போய் ஒரிசாக்கார ஆளணும்னு சொல்றீங்களே, தமிழ்நாட்டை இது வரைக்கும் தமிழ ஆளல. அறுபது வருஷமா காமராஜருக்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸும் கொஞ்ச நாள் இருந்தாங்க. அவங்களும் தமிழர்களா இல்லை, தமிழர்கள் ஆனால் தமிழர்களா இல்லை. அதை தவிர்த்து விட்டு அறுபது ஆண்டு காலத்தில் மாறி மாறி மலையாளியும் தெலுங்கர்களும் மாறி மாறி தமிழ்நாட்டை ஆண்டாங்க. மலையாளியும் தெலுங்கரும் கன்னடரும் மாறி மாறி ஆண்டாங்க. அதனால தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டுங்கிற முழக்கத்தை நாம் தமிழர் கட்சி வைத்த பொழுது அது ரேசிசம், பாசிசம், இன வெறி என்று பேசிய பாரதிய ஜனதா கட்சி அங்க ஒரிசாவை ஒரிசாக்காரராக நவீன் பட்நாயக் தான் ஆண்டுட்டு இருக்காரு. அதுக்கு முன்னாடி அவங்க அப்பா பிஜு பட்நாயக் ஆண்டாரு. இப்பவும் முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிக்கப்பட்ட ஒரு அமைச்சராக, அதுவும் ஒரு நேர்மையான அமைச்சராக, கொடுக்கிற திட்டங்களை செயல்களை செயல் வடிவம் படுத்தக்கூடிய ஒரு உண்மைத்தன்மையான அமைச்சராக அவர் இருப்பதனால அவரை தன்னுடைய அரசியல் வாரிசு என்று அங்கீகரிக்கார். இங்கே எத்தனையோ பேர் எத்தனையோ பேர் அரசியல் வாரிசு என்று அங்கீகரிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அவர்களை மக்களை ஏற்றுக்கொள்வதும் கொண்டாடுவதும் அது மக்கள் கையில் இருக்கிறது. ஆனா ஒரு ஒரு தமிழன் அங்கே உயர்ந்த பதவியில இருக்கிறான் என்பதை பொறுத்து கொள்ள முடியாம அந்த தமிழன் அங்கு இருக்கக்கூடாது என்று அவர் மீது காழ்ப்புணர்ச்சியில இன்னைக்கு என்ன பண்ணிட்டாங்க, இனவெறியை தூவி இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி. ஏற்கனவே கார்த்திகேய பாண்டியன் மீது தக்காளியை வச்சு அழுகுன தக்காளி எரிஞ்சாங்க. அவர் மீது மை அடிக்கப்பட்டது. அவர் ஒரு கூட்டத்தில் போய் பேசுறாரு, என் மீது தக்காளி எரியலாம், நீங்க மை அடிக்கலாம், ஆனால் ஒரிசா மக்களுடைய மனதிலிருந்து என்னை ஒருபோதும் அழிக்க முடியாது. அன்னைக்கு தக்காளியை எரிஞ்சது காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் கார்த்திகேய பாண்டியன் மீது தக்காளி எரியும் போது கண்டித்தது பாரதிய ஜனதா கட்சி. இதே தமிழ்நாட்டிற்குரிய மரியாதைக்குரிய ஹெச் ராஜா அவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து போய் ஒரு தமிழன் அங்கே உயர் பதவியிலே அமைச்சராக இருக்கிறார், அவர் மீது போய் நீங்கள் தக்காளி எறிவதா, காங்கிரஸ் இந்த இனவெறி செயலை வன்மையாக கண்டிக்கிறேன் என்று சொன்ன ஹெச் ராஜா இருக்கிற பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு அவங்களா தக்காளி எறிஞ்சான், நீ ஒட்டுமொத்தமா இனவெறி சேர்த்து அள்ளி பூசிருக்கீங்க. ஏன் கார்த்திகேய பாண்டியன் மீது இவ்வளவு வன்மம்? அவர் தமிழன் என்பதால் மட்டுமா? இல்ல, அவர் ரொம்ப நேர்மையானவர். அதை எல்லாவற்றையும் தாண்டி ஒரிசாவுடைய மக்களுடைய குணம் என்னன்னா, ஒருத்தரை நம்பிட்டாங்கன்னா முழுமையா ஒப்படைப்பாங்க. இப்போ பிஜு ஜனதா தளத்தை பதினஞ்சு வருஷமா இறக்க முடியல, தொடர்ச்சி அவங்க ஆட்சியில் இருக்காங்க. அப்போ பிஜு ஜனதா தளத்தை இறக்க முடியாம நவீன் பட்நாயக்கை வீழ்த்த முடியாம இருக்கவங்க, நவீன் பட்நாயக்குடைய மறைவுக்கு பிறகு அவருடைய காலத்துக்கு பிறகு ஒருவேளை கார்த்திகேய பாண்டியன் மேலே ஏறினா அடுத்த பதினஞ்சு வருஷத்துக்கு கார்த்திகேய பாண்டியன் இருந்து ஒரிசாவை பிடுங்க முடியாது. ஏன்னா அவர் மிகச்சிறந்த நிர்வாகி. நவீன் பட்நாயக் மிகச்சிறந்த நேர்மையாளர், மிகச்சிறந்த தலைவர். ஆனா கார்த்திகேய பாண்டியன் மிகச்சிறந்த நிர்வாகி. இந்த ரெண்டு பேருடைய நேர்மையும் நிர்வாகமும் சேர்ந்ததுனாலதான் இந்த பதினஞ்சு ஆண்டுகள்ல ஒரிசாவை ரொம்ப ரொம்ப பின்தங்கி இருந்த ஒரு பகுதி அதை அடுத்த கடந்து கொண்டு போயிருக்காங்க. இன்னைக்கு ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆட்சியை, ஒரு கட்டமைப்பை ஒரிசா கொடுத்து கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சியினுடைய எந்த விதமான அதிகார துஷ்பிரயோகம் இல்லாம ஒரு ஆட்சி நடக்கிறது. அதை பொறுத்து கொள்ள முடியாம எப்படியாவது ஒரிசாவை தங்கள் கட்டுப்பாட்டுல கொண்டு வரணும்னு சொல்லி ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒவ்வொரு ட்ரெண்டை எடுக்கிற மாதிரி ஒரிசால போய் மண்ணின் மைந்தர்களே மண்ணை ஆளணும் அப்படிங்கிற கான்செப்டை எடுத்துக்கிறது பாரதிய ஜனதா கட்சி.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
சன் ஆஃப் சாயில்ங்கிற கான்செப்டுக்கோ மண்ணின் மைந்தர்களை மண்ணை ஆள வேண்டும் என்கிற கொள்கை கோட்பாட்டுக்கோ நாம் எதிரானவர்கள் இல்ல. மண்ணின் மைந்தர்கள் தான் மண்ணை ஆளணும். ஆனால் அதை அங்கே நடைமுறைப்படுத்த விரும்புகிற பாரதிய ஜனதா கட்சி இந்திய தேசியம் பேசக்கூடாது, நீங்க அப்படி பேசுறதா இருந்தா அது மாநில கட்சியா இருந்து பேசு. இந்திய தேசியம் பேசிக்கிட்டு மண்ணின் மைந்தர்களை மண்ணை ஆளணும் அப்படின்னு சொல்றது எந்த வகையிலான கண்டா அண்ணாமலை அதுக்கு விளக்கம் கொடுத்திருக்காரு. ஒரிசாவை பூர்வீகமாக கொண்டவன் ஒரிசாவை ஆளணும், கர்நாடகா பூர்வீகமாக கர்நாடகத்தை ஆளணும், கேரளாவை பூர்வீகமாக கொண்டவன் கேரளாவை ஆளணும், மலையாளியை பூர்வீகமாக கொண்டவன் மலையாளத்தை ஆளணும், தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவன் தமிழ்நாட்டை ஆளணும், தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவன் தமிழ்நாட்டை ஆளணும்னா தமிழ்நாட்டில் எதற்காக நீங்கள் பிறமொழியாளர்களை பொறுப்புல வச்சிருக்கீங்க? நயினார் நாகேந்திரனுக்கு இல்லாத முக்கியத்துவம் கேச விநாயகத்துக்கு ஏன் தரப்படுது? கருப்பு முருகானந்துக்கு இல்லாத முக்கியத்துவம் எதற்காக அமர் பிரசாத் ரெட்டிக்கு தரப்படுது? அதே போல பொன் ராதாகிருஷ்ணனுக்கு இல்லாத முக்கியத்துவம் எதுக்கு எல் முருகனுக்கு தரப்படுது? இங்க இருக்கக்கூடிய வானதி சீனிவாசனுக்கு இல்லாத முக்கியத்துவம் ராம சீனிவாசனுக்கு என்ன வந்துச்சு? அப்போ பிறமொழியாளர்களை தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி தூக்கி கொண்டாடுகிறது. ஆனா அதே ஒரு தமிழ்நாட்டை சார்ந்த ஒருத்தன் ஒரிசால போனா அவனை தூக்கி போட்டு மிதிக்கிறது. என்ன உங்க வாதம்?
சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. பேசிக்கல, நான் ஒரு நார்த் இந்தியன். என் அசிஸ்டன்ட் ரெண்டு பேர் தான் தமிழ்நாட்டுக்காரவங்க.
ஓ, உங்களுக்கு அசிஸ்டன்ட்டுக்கு இருக்காங்களா?
அமித்ஷா ஒரிசாவை ஒரிசாக்காரன் ஆளணும், தமிழை ஆளக்கூடாதுன்னாரு. மோடி ஒருபடி மேல போயிட்டாரு. ஏன்னா அவருக்கு அவரோட மூத்தவர் இல்லையா, ரெண்டு பேட்டு கூடுதலா போடணும் இல்லையா? அவர் என்ன பிட்டு போட்டிருக்காரு அப்படின்னா, ஒரிசாவுடைய பூரி ஜெகநாதர் ஆலயத்தினுடைய கருவூலத்தின் சாவி, ஒரு மூவாயிரம் ஆண்டுகள் பழமையான கோவில் என்று நம்பப்படுகிறது. அந்த கோவில் இருக்கக்கூடிய ஒரு கருவூலம், அங்கே ஒரு தங்க புதையல்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த புதையலுடைய சாவிய இந்த பத்தாண்டு காலத்துல சாவியை காணோம். இந்த சாவி எங்க போயிருக்குன்னா யார் சொல்றா? இந்தியாவுடைய பிரதமர், தமிழில் பேசுவது பெருமை என்று சொல்லக்கூடிய பிரதமர், தமிழ்தான் இந்தியாவுடைய தேசிய மொழியாக இருந்திருக்க வேண்டும் என்று நினைக்கிற பிரதமர், இந்தியாவின் மூத்த மொழி தமிழ் மொழி என்று சொல்லக்கூடிய பிரதமர், தமிழ்நாட்டுக்கு வந்தா வேட்டி சட்டை போட்டுக்கிட்டு நல்லா மோளக்கார மாதிரி அங்கவஸ்தம் போட்டு வருகிற பிரதமர் சொல்றாரு, பூரி ஜெகநாதர் ஆலயத்துடைய சாவி தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சு. என்ன சொல்ல வர்றீங்க? அப்ப தமிழ்நாட்டை சார்ந்த ஒருத்தன் அந்த சாவியை களவாண்டு போயிட்டான், திருடிட்டு போயிட்டான் தமிழர்கள் மீது திருட்டு பட்டம் கெட்டுகிறார் ஒரு நாட்டினுடைய பிரதமர். தமிழில் பேசினால் பெருமை என்று கருதி ஔவையாரை கூட்டி வந்து, வள்ளுவரை கூட்டி வந்து தமிழ் பேசுகிற பிரதமர் திருக்குறள் பேசுகிறார். சிராஜியின் பணி உச்சியிலே போய் திருக்குறள் பேசிவிட்டார் என்று புலங்காயுதம் அடைகிற சங்கிகளுடைய தலைவர் மோடி அவர்கள் கார்த்திகேய பாண்டியன் வந்து நேரடியாக சாவியை திருடிட்டு போயிட்டார்னு சொல்லி கார்த்திகேய பாண்டியங்கிற ஒரு தமிழர் மீது அப்பட்டமான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். வெளிப்படையா சொல்லல. ஆனா ஒரு தமிழ்நாட்டுக்கு பூரி ஜெகநாதர் ஆலயத்துடைய சாவி போயிடுச்சு அப்படின்னா கார்த்திகேய பாண்டியனை மறைமுகமாக விமர்சிக்கிறார், அவர் திருடுங்கிறார். அப்படி பூரி ஜெகநாதர் ஆலயத்துடைய சாவியை கொண்டு போனவர் நாளைக்கு நம்முடைய சொத்தை பூரா கொண்டு போயிடுவாரு. எப்படி இஸ்லாமிய வெறுப்பை கக்கி காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் இஸ்லாமியர்களுடைய இந்துக்களுடைய நகைகளை பறித்து இஸ்லாமியர் கொடுத்துருவாங்க, எங்களுடைய எங்களுடைய வீட்டுடைய தங்க பெண்களுடைய தாலிகள் பூரா அறுக்கப்பட்டு இஸ்லாமியருக்கு போயிடும் என்று ஒரு அப்பட்டமான வெறுப்பை இஸ்லாமியர் மீது விதைக்கிறார்களோ, இஸ்லாமிய வெறுப்பை விதைத்து இந்துக்களுடைய வாக்கை பறிப்பது போல இப்ப தமிழர் வெறுப்பை விதைத்து ஒரிசாவில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாக்கை பறிக்க திட்டமிட்டு ஒரு இனவரி கும்பல், மதவரி கும்பல் ரெண்டும் சேர்ந்து வேலை செய்யுது.
जगन्नाथ जी के श्री रत्न भंडार को लेकर जो कुछ हो रहा है उससे पूरा उड़ीसा बहुत गुस्से में है। अब लोग कहते हैं कि श्री रत्न भंडार की चाबी तमिलनाडु चली गई है, कहते हैं। अभी किसने भेजी है भाई तमिलनाडु? ये तमिलनाडु कौन ले गया है? कौन ले गया है? ऐसे लोगों को माफ करोगे क्या?
மோடியும் அமித்ஷாவும் உச்சபட்ச அதிகாரம் படைத்தவர்கள் இந்திய நாட்டில். இந்த ரெண்டு பேருமே ஒருவரை பார்த்து பதறுகிறார்கள், கதறுகிறார்கள் என்றால் இதுவரைக்கும் ராகுல் காந்தியை பார்த்து கூட, ஸ்டாலினை பார்த்து கூட, சோனியா காந்தியை பார்த்து, மம்தா பானர்ஜியை பார்த்து கூட இப்படி பேசலையே. ஒரே ஒரு ஆள், ஒரு ஐஏஎஸ், முன்னாள் ஐஏஎஸ், இங்க ஒரு ஐஏஎஸ் கொண்டு வந்திருக்காங்க, இருபத்தி ரெண்டாயிரம் புத்தகத்தை படிச்சது. அதுக்கு தமிழனும் தெரியாது, கன்னடனும் தெரியாது, எதுவும் தெரியாது. அங்கே போய் ப்ரௌடு கன்னடிகாங்கும், இங்கே வந்தால் எண்மண் எண் மக்களுங்கும், அங்கிட்டு போனால் மும்பைக்காரங்கும், அங்கே போனால் டெல்லிக்காரங்கும், அங்கிட்டு மேலே போனால் இந்துங்கும். அது வந்து நேரத்துக்கு பேசும். அது மாதிரி கிடையாது கார்த்திகேய பாண்டியன். உண்மையிலே படித்து பட்டம் பெற்று உண்மையிலே உண்மையும் நேர்மையுமான ஒரு ஐஏஎஸ்ஸாக இருந்தவர். இது ஐபிஎஸ், அது ஐஏஎஸ். அந்த ஐஏஎஸை பார்த்து அந்த வி கே பாண்டியன் என்கிற வி கார்த்திகேய பாண்டியங்கிற மதுரை தமிழனை பார்த்து மோடியும் அமித்ஷாவும் கதறுகிறார் என்றால் அவர் செய்த சம்பவங்கள் எப்படிப்பட்ட சம்பவமா இருந்திருக்கும். இருபது ஆண்டு கால ஐ ஐஏஎஸ் வாழ்க்கையில நேர்மையாக இருந்து ஒரிசாவில் சென்று ஒரு ஒரிசாவை சார்ந்த அந்த மண்ணை சார்ந்த ஒரு பெண்ணை காதலித்து கரம் பிடித்து அங்கேயே இருந்து அங்க இருக்கக்கூடிய நவீன் பட்நாயக்குடைய மனதில் இடம் பிடித்து அந்த மக்களுடைய மனதில் இடம் பிடித்ததுனாலதான் நவீன் பட்நாயக் பிடிக்குது. நேரடியா வந்து நவீன் பட்நாயக் ஒரு பிடிக்கல, அந்த மக்களுக்கு உதவிகள் செய்கிறாரு. குறிப்பா அங்க இருக்கக்கூடிய மலைவாழ் மக்களுக்கு அவ்வளவு மோசமாக இருந்த மலைவாழ் மக்களை சீரமைத்து சாலைகள் போட்டு அவங்களுக்கான தொழிலை வளர்த்து அவங்களை மேம்படுத்துறாரு. அதை பார்த்து விட்டு வியந்து போய் நீ தாண்டா சரியான ஆளுன்னு சொல்லி அவருடைய தனிச்செயலராக மாற்றி அதன் பிறகு ரொம்ப இணக்கமாக மாறி கட்சியில பொறுப்பு கொடுக்கப்பட்டு இப்போ அமைச்சராக்கப்பட்டு இப்போ அடுத்த வாரிசு என்று அறிவிக்கிற அளவுக்கு ஒருவர் வர முடியுது என்றால் ஒரு பிறமொழியாளனுடைய மனதில் இடம் பிடித்து ஒருவன் வாரிசாக வருவது எவ்வளவு பெரிய சிரமம் பாருங்க. வாழையடி வாழையாக கருணாநிதி, கருணாநிதி மகன் ஸ்டாலின், ஸ்டாலின் மகன் உதயநிதி, உதயநிதிக்கு அப்புறம் இன்பநிதி என்று வருகிற அந்த வாரிசு அரசியலை தமிழர்கள் அல்லாத இவர்கள் தமிழ்நாட்டில் ஆட்சி நாம் எதிர்க்கிறோம். ஆனா ஒரு தமிழன் போய் இன்னொரு இடத்துல தன்னுடைய அதிகார திறமையால், தன்னுடைய நேர்மையால், தன்னுடைய உண்மைத்தன்மையால் ஒருவன் போய் அங்க நிற்கிறான். அவன் முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கப்படல, அவன் அமைச்சராக இருப்பதையே அமித்ஷாவும் மோடியால பொறுத்து கொள்ள முடியவில்லை என்றால் இது எப்படிப்பட்ட கட்சி என்பதை நம்மளால் புரிந்து கொள்ள முடிகிறது. தமிழனாக இருப்பதனாலே அவரை திருடர் என்பதும், அவர் சாவியை திருடிவிட்டார் என்பதும், அவர் தவறு வந்து ஒரிசாவை ஆளலாமா என்று கேட்பதும், அவரை அசிங்கப்படுத்துவதும் நீங்கள் நிகழ்த்திவிட்டு தமிழ் மொழி தான் சிறந்த மொழி, பாராளுமன்றத்தில் செங்கோலை வைக்கிறோம், ஐநாவில் போயிட்டு தமிழ்ல பேசுறோம், திருக்குறளை மோடி பேசாரு, இங்க வந்த வணக்கம் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு பேசுறதும், இங்க வந்துகிட்டு கொடி உயரா கோன் உயரும், கோன் உயரா கோல் உயரும், கோல் உயரா கோன் உயர்வான் அப்படின்னு இங்க உட்காந்துக்கிட்டு பேசுறதும் எந்த விதத்துல நியாயம்? இதுல வந்து செம்மொழிக்கு நாங்கள் தமிழ் மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், நாங்கள் வந்து தமிழ் ஓதுவாருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம், நாங்கள் ஆதீனத்தை போய் பார்க்கிறோம், நாங்கள் தமிழை கொண்டாடுகிறோம், மோடி வந்தா வெள்ளச்சட்டை வெள்ளை வெட்டி கட்டி தான் வருவாரு அப்படின்னு பேசுறது அத்தனையும் அண்ணன் சீமானவர்கள் சொன்னது போல கோழியை வளர்ப்பது கொஞ்சுவதற்கல்ல, ஆடு வளர்ப்பது அழகு பார்ப்பதல்ல, மோடி தமிழ் பேசுவது தமிழை வளர்ப்பதற்கல்ல, தமிழர்களை வதைப்பதற்கு என்பது இல்லை திட்டமிட்டு தெரிகிறது. எவ்வளவு தூரம் பாரதிய ஜனதா கட்சி இந்த தேர்தல் பிரச்சாரத்தை டிஸ்டர்ப் ஆயிருக்கு அப்படின்னா, மோடி நான் மனுஷனே இல்லைன்ட்டார். நான் மனுஷனே இல்லை. வடிவேலு ஒரு கவுண்டமணி ஒரு படத்துல, டேய் நீ எல்லாம் மனுஷனே இல்லை தெரியுமா அப்படிம்பாரு. அது மாதிரி மோடி சொல்றாராம், நான் மனுஷனே இல்லைன்னு இருக்காரு. அதாவது நான் மனித பிறவி கிடையாது, எங்க அம்மா உயிரோடு இருக்கிற வரைக்கும் நான் வந்து எங்க அம்மாவுடைய பிள்ளை நினைச்சேன். இப்ப நான் வந்து கடவுளால் சில நல்ல விஷயங்களை செய்வதற்காக நான் வந்து இந்த பூமிக்கு அனுப்பப்பட்டிருக்கேன். எங்களை இன்னும் நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கல.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
இயக்குனர் அண்ணன் அமீருடைய ராம் படத்துல ஜீவா சொல்றாரு, நான் சாமி புள்ள அப்படிம்பாரு. அது மாதிரி இப்ப மோடி சொல்றாரு, நான் சாமி புள்ள. எப்ப வந்து சீவாக்கு போனாரோ, எப்ப கடலுக்கு அடியில போய் உட்கார்ந்து காலை மடக்கி அங்க வந்து கிருஷ்ணர் பிறந்த இடத்தை தொட்டு கும்பிட்டாரோ, அப்பவே அவர் உடம்புக்குள்ள ஒரு வகையான ரசாயன மாற்றங்கள் ஏற்பட்டுருச்சான். அந்த ரசாயன மாற்றம் ஏற்படுறதுனால அந்த அன்னியன் படத்துல சிசுன்னு போயிட்டு வரும்ல, அப்படி மண்டைக்குள்ள போய் ஒரு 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 ஆட்டம் ஆட்டும் பாருங்க, அது மாதிரி ஒரு ரசாயன மாற்றம் ஏற்பட்டு நாம இந்த பூமிக்கு சாதாரணமா வரல, நாம அம்மா அப்பா வயிற்றுல வரல, நாம வந்து முழுக்க முழுக்க கடவுளால அனுப்பப்பட்டிருக்கோம். காலேஜ் எங்க படிச்சாருன்னு தெரியல, ஸ்கூல் எங்க படிச்சாருன்னு தெரியல, முதல்ல படிச்சாரான்னு தெரியல, ரயில்வே ஸ்டேஷன்ல வேலை பார்த்தாருன்னு சொல்றாங்க அதுவும் தெரியல, டீ வித்தாருன்னு சொல்றாங்க அதுவும் தெரியல, இப்போ அவங்க அம்மாவுக்கு பிறந்தாருங்கிறதும் தெரியல. சரி, ஒரு வாதத்துக்கு வச்சுக்குவோம், மோடியை வந்து கடவுள் தான் அனுப்புனாரு, கடவுள் போய் குஜராத்தில் பதிமூணாயிரம் பேரை கொல்லுன்னு சொல்லுவாரா? கடவுளால் அனுப்பப்பட்டன்னு சொல்றாரா மோடி? கடவுளால் அனுப்பப்பட்டிருந்தா இஸ்லாமியர்களை குறிவைத்து நீ வந்து கொன்று முடித்து விடு அப்படின்னு சொல்லுவாரா? கடவுளால் அனுப்பப்பட்டிருந்தா இந்த நாட்டுக்குரிய ஒரு குறிப்பிட்ட மதத்தை இழிவுபடுத்தி அந்த மதத்தை சார்ந்தவர்கள் படுகொலை செய்யப்படும் பொழுது கார் போகும்போது ஒரு நாய் அடிபட்டு சாவது சகஜதம் என்று குஜராத் படுகொலை குறித்து பேச முடியுமா? கடவுளால் அனுப்பப்பட்டிருந்தா கடவுளின் தொழிலை செய்யக்கூடிய விவசாயிகளுடைய வாழ்க்கையை நாசமாக்க வேளாண் மசோதா சட்டத்தை கொண்டு வந்து ஓராண்டு காலமாக பஞ்சாப் விவசாயிகள் தெருவில் இறங்கி போராடும் பொழுது பனியில, கடும் குளிர்ல, மழையில, வெயில்ல போராடி எண்பத்தொன்பது பேர் அந்த போராட்ட களத்தில் சாகும் பொழுது கடவுளால் அனுப்பப்பட்டிருந்தா வேடிக்கை பார்ப்பாரா? உண்மையிலே மோடி கடவுளால் அனுப்பப்பட்டிருந்தா விவசாய கடனை தள்ளுபடி செய்ய சொல்லி டெல்லி வீதிகளை போராடி விவசாயிகளை கண்டுகொள்ளாமல் பிரியங்கா சோப்ராவுடைய கல்யாணத்துக்கு போவாரா? நான் கடவுளால் அனுப்பப்பட்டேன், நான் ஒரு இறை தூதன், நான் ஒரு பயாலஜிக்கலா பிறந்திருக்க வாய்ப்பு இல்லை, உயிரியலா பயாலஜிக்கலா அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் பிறந்திருக்க வாய்ப்பு இல்லை, நான் இறைவன் இறைவனால் அனுப்பப்பட்ட ஒரு இறை தூதன் என்று பேசுறீங்களே, இறை தூதன் தான். ஒக்கி புயலையும் தானே புயலையும் வர்தா புயலையும் கஜா புயலையும் நாங்கள் செத்த பொழுது வராமல் இருந்தீர்களா? ஒக்கிக்கு வராது நீங்க ஜக்கியை பார்க்க வந்தீங்க. எந்த இறை தூதர் மக்கள் படுகிற கஷ்டங்களை பொறுத்து கொண்டிருப்பார்? இறை தூதர் என்று இங்கே கொண்டாடப்படுகிற நபிகள் நாயகமும் தேவபிரானும் இந்த மண்ணிலே மிகப்பெரிய ஆன்மீகவாதிகளாக கொண்டாடப்படுகிற வள்ளலாரும் வைகுந்தரும் இந்த மண்ணிலே கொண்டாடப்பட்டவங்க. கிருஷ்ண பரமாத்மா கொண்டாடப்பட்டவர். அப்ப அவங்க ஏதாவது ஒரு தவறான காரியங்களில் ஈடுபட்டதாக, அவங்க வந்து அநீதிகளுக்கு துணை நின்றதாக, அயோக்கியத்தனங்களுக்கு துணை நின்றதாக செய்தி உண்டா? ஒட்டுமொத்த நாட்டையும் கார்பரேட்ல கொடுத்த மோடி இறை தூதர். ஒட்டுமொத்தமாக மக்களை பண மதிப்பிழப்புல ஜிஎஸ்டியில மக்களை வதைத்து சிறு குறு தொழிலாளர்களை முடக்கி அதானி அம்பானி என்கிற கார்பரேட்டுகளை நாடு முழுக்க வளர்க்க விட்டு இந்தியாவுக்குன்னு சொந்தம் கூட ஒரு விமானம் இல்லாம ஒட்டுமொத்த விமானத்தையும் தனியார் மயமாக்கி ஏர்போர்ட்டை தொடங்கி பல்வேறு அரசு சார் நிறுவனங்களை வந்து தனியாருக்கு கொடுத்த மோடி இறை தூதர். நாட்டு மக்களை கொரோனா காலகட்டத்தில் நடக்க விட்டு சாதாரண மக்களுக்கு கூட கழிவறை இல்லாம, ஒரு ஒரு சுடுகாடு இல்லாம, ஒரு பேருந்து வசதி இல்லாத கிராமங்களை வைத்துக்கிற பத்தாண்டு காலத்துல ஆட்சிக்கு வந்து ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை வேலை தருவேன்னு சொல்லி ஏமாற்றி, வெளிநாட்டில் இருக்கிற சுவிஸ் வங்கியில் இருக்கிற பணத்தை எடுத்து பதினஞ்சு ரூபா போடணும்னு சொல்லி ஏமாத்தி, பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பேன்னு சொல்லி ஏமாத்தி, விலைவாசியை குறைப்பேன்னு சொல்லி ஏமாத்தி மக்களை முட்டாளாக்கிய நீங்கள் இறை தூதரா?
ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது.
வடிவேலு ஒரு படத்தை சொல்லுவாரு, மூக்கு புடப்பா இருந்தா இப்படித்தான் யோசிக்க தோணும்னு. அது அப்ப புரியல, இப்ப புரியுது. மூக்கு புடப்பா இருக்க போய் தான் பூரி ஜெகநாதர் மோடியுடைய பெரிய தீவிரமான பக்தர்ன்ட்டார். யாரு? பாரதிய ஜனதா கட்சியுடைய ஒடிசாவுடைய தலைவராக கூடிய சம்பித் பத்ரா அப்படிங்கிறவரு பூரி ஜெகநாதர் வந்து மோடியுடைய பக்தரா. அதை சொன்னதுக்கு ஒட்டுமொத்தமான எதிர்கட்சியும் பூ அங்க இருக்கக்கூடிய ஒரிசாவுடைய மக்களும் கொதிச்சு எழுந்து, யோ எதையாவது பேசணும் பேசியிருக்கா தூக்கி களை தூக்கி எறிஞ்சோம் ஓடி அப்படின்னு சொல்லி அதுக்கு பேசுனதுக்கு பிறகு இல்ல இல்ல பூரி ஜெகநாதருடைய பக்தர் தான் மோடின்னு சொல்லி பதிலா மாத்தி சொல்லி சொல்லி இப்போ மூணு நாட்கள் வந்து பூரி ஜெகநாதர் ஆலயத்துல உண்ணாவிரதம் இருக்கிறாப்பிள்ளையா, உண்ணா நோன்பு. இப்படி எதையாவது பேசி மக்கள்கிட்ட கலவரத்தை ஏற்படுத்தி, குழப்பத்தை ஏற்படுத்தி, பிரிவினைவாதத்தை தூண்டி, மத கலவரத்தை தூண்டி, இன மொழி வேற்றுமைகளை தூண்டி வாக்கை பறிப்பதற்கு நிற்கிறது பாரதிய ஜனதா கட்சி. ஒரிசாவில் ஒரு தமிழன் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக திட்டங்களை போட்டு மீண்டும் பிஜு ஜனதாதளம் என்கிற கட்சியை அதிகாரத்துக்கு கொண்டு வந்து விடுவார், அதில் அவர் அமைச்சராக அங்கம் வகிப்பார் என்பதை பொறுத்து கொள்ள முடியாத ஒரு நல்லாட்சியை கொடுத்து அவர் வந்து வெற்றிகரமாக சென்று விடுவார் என்பதை பார்க்க பொறுக்க முடியாத பாரதிய ஜனதா கட்சி இழிவுகளையும் அவதூறுகளையும் விமர்சனம் என்ற பெயரில் பொய் மூட்டைகளையும் கட்டவிழ்த்து விட்டு ஒட்டுமொத்தமான தமிழர்களையும் திருடர் என்ற போர்வையிலே விமர்சனம் செய்து கொண்டிருக்கிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. பாரதிய ஜனதா கட்சி அங்கே ராமரை தூக்கும், இங்க வந்தா வெற்றிவேல் வீரவேலுங்கும், அங்கே ஜெய் ஸ்ரீராமுங்கும், இங்க வந்தா ஜெய்காளி ஓம்காலிங்கும், அங்க போனா பாரத பாகிஸ்தானை பத்தி பேசும், இங்க வந்தா பசுமாடை பத்தி பேசும். இதை தவிர்த்து விட்டு பாரதிய ஜனதா கட்சியுடைய கொள்கை, கோட்பாடு, தத்துவம் என்று கேட்டால் எதுவும் கிடையாது. இந்திய தேசியம் என்பார்கள், இந்து என்பார்கள், we are all Hindus என்பார்கள். ஆனால் ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒவ்வொரு அரசியல் செய்வார்கள்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.